அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. உணவு வழங்கியவருக்காக நாம் கேட்க வேண்டிய துவா. அல்லாஹும்மா ஃபாரிக் லஹும் ஃபீமா ரசக்தஹும் வக்ஃபிர் லஹும் வர்ஹம்ஹும். ஆதாரம் முஸ்லீம் மூவாயிரத்தி எட்நூத்தி ஐந்தில் பதிவாகியுள்ளது. இதன் பொருள், இறைவா, இவர்களுக்கு நீ வழங்கியதில் பரக்கத் மறைமுகமான பேரருள் செய்வாயாக, இவர்களை மன்னிப்பாயாக, இவர்களுக்கு கருணை காட்டுவாயாக. அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, நமக்கு யாராவது உணவளித்தால் அல்லது நமது வீட்டுக்கு உணவு வந்தால் அவர்களுக்காக இந்த துவாவை நாம் கேட்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.